உங்க தங்கச்சி முதல் முதலாக அழகான ஒரு ஆண் குழந்தை பெற்றிருக்கிறாள்.
என் மரும பிள்ளையா?
உங்க சாயல்லே தான் இருக்கிறதா?
என் மரும பிள்ளை என்ன அழகா இருக்கு, என்ன மாதிரி கருகருன்னு,
ஆமா.
எப்படி
என்ன மாதிரி எப்படி இருக்கு, கலரா இருக்குன்னு சொல்றேன்.
ஆமா.
நான் இதான் அதாவது நீங்க கொஞ்சம் பதட்டப்பட வேண்டாம்.
ஆ.
என்னுடைய தங்கை வீட்டில் இருக்கக்கூடிய 8வது குழந்தையால் தான் என்னுடைய தலை அறுவடை என்பது அசைவாக்கு.
தானே முதல் பிள்ளை
ஆகவே நீங்க கவலைப்பட வேண்டாம்.
வளர்த்து வாருங்கள் என்றார்.
உங்களுடைய தங்கடத்தை கொண்டு கொடுங்கள்.
அடுக்கடுக்காக 6 ஆண் குழந்தைகளை பெற்று சுகசியமாக வாழ்ந்து வருகின்றார்.
சரி. ஆமா.
அப்படி இருக்க இங்க என்ன நடக்கிறது?
சரி.
எல்லாம் தெரியுதா?
அதாவது திரிலோக சஞ்சாரியாகிய நாரதர் நினைக்கிறார்,
என்ன நினைக்கிறார்?
ஆமா.
இன்று நமக்கு கலகத்திற்கு தகுந்த இடம் எங்கே போகிறது?
இந்த நாரதருக்கு வேலை என்ன சொன்னா ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கோளாவது முடிக்கணும்.
முடிக்கணும் முடிக்கணும்.
ஆனா நாரதனுடைய கோள் நன்மையில தான் முடியும்.
சரி.
யோசிக்கின்றார், இந்த கம்சன் வந்து குழந்தைகளை கொல்லாமல் இருக்கின்றான். இவன் குழந்தைகளை கொன்றால்தான் இவனுக்கு பாவம் சேரும், பாவம் சேர்ந்தாதான் சாகுவான் அப்படின்னு சொல்லி கம்சனுடைய அரண்மனைக்கு வருகின்றார்.
ஆமா. சரி. ஆமா.
முதல் முதலாக தெய்வீகி அரண்மனைகளை வந்தார்.
சரி.
வந்து என்ன வாருங்கள் சபை, உட்காருங்கள், பழமருந்துங்கள், பால் இருக்கிறது குடியுங்கள்.
அம்மா தெய்வகி, நலம்தானே? அண்ணன் எப்படி இருக்கிறார்?
அண்ணன் சுக சௌக்கியமாக இருக்கின்றார்.
பிள்ளைகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
எனக்கு சுவாமி 6 குழந்தைகள் இருக்கிறது சுவாமி.
6 ஆண் மக்கள் இருக்கிறார்கள்.
சுவாமி 6 ஆண் குழந்தைகள் இருக்கின்றார்கள்.
ஆமா.
எனக்கு 6 குழந்தைகள் பேர் தெரியுமா?
சரி, குழந்தைகள் 6 பேர் இருக்கிறார்கள்.
6 குழந்தைகளுக்கு பேர் வேண்டுமா?
ஆமா.
பேர் தேவையில்லை, குழந்தை இருக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா.
என்று எங்கே வருகிறார்? கம்சனிடத்திலே வருகிறார்.
சரி.
கம்சா நலம்தானே?
ஐயா வணக்கம். அமருங்கள், ஆசனத்திலே அமருங்கள், அதிலே பால் அருந்துங்கள்.
ஆமா.
கம்சா, தங்கை தெய்வகி எப்படி இருக்கிறார்?
என்ன என்னுடைய தங்கைக்கு என்ன குறைவு? அரண்மனையிலே கிளி போன்று இருக்கின்றாள்.
நாடு எப்படி இருக்கிறது?
நாடு சிவசகியமாக இருக்கிறது, நல்ல மழை
நாட்டு மக்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றார்கள் மன்னவா?
செழிப்பாக இருக்கின்றார்கள். எல்லாம் ஃப்ரீ தான். ரேஷன் அரிசி, வாசி பஸ்ஸு, ஓசி மருத்துவம்.
ஆமா மன்னவா, வனத்திலே அசிரிதி வாக்கை கேட்டாயா?
என்ன என்ன அசரி வாக்கு கேட்டேன், அதில் என்ன உங்களுக்கு குழப்பம்?
மருமக்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
சுவாமி, எனக்கு மொத்தம் 6 குழந்தைகள் இருக்கின்றார்கள் மருமக்கள்.
ஆமா கம்சா, கம்சா, வனத்தில் அசிரிதி வாக்கை கேட்டாயா?
அதில் உங்களுக்கு என்ன குழப்பம்? என்ன கேட்டேன்.
எப்படி?
8வது என்னுடைய தங்கைக்கு இருக்கக்கூடிய 8வது குழந்தையால் என்னுடைய தலை அறுபடும் என்பது அசரி வாக்கு. அதில் உங்களுக்கு என்ன சந்தேகம்?
உண்மை. இப்போது எத்தனை பிள்ளைகள் இருக்கிறார்கள்?
6 குழந்தைகள் இருந்திருக்கின்றார்கள்.
இதிலே ஏதாவது ஒரு பிள்ளை ஏதாவது கருக்கள் 4 மாதம் 3 மாதத்தில் சேதமடைந்து இருக்கக்கூடிய பிள்ளைகளில் ஏதாவது 8வது குழந்தையாக இருந்தால்
சரி, சேது உடைந்து நாரதரை
என்ன?
பிறகு எண்ணிப்பார்.
என்னுடைய அறிவு கண்ணை திறந்து விட்டீர்கள்.
ஆ.
இதுவரைக்கும் அசரராக 6 குழந்தைகளை விட்டு வைத்து விட்டு நீங்கள் சென்று வாருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆமா.
மன்னவா, பயிருக்கு களையாக வளர்ந்து வருகின்றார்கள்.
என்ன
சரி.
காலாகாலத்தில் அந்த அழகை பிடுங்காவிட்டால் உன் உயிருக்கு ஆபத்து என்றார்.
சரி சரி.
பார்த்தான் இந்த கம்சன், நாரதர் வார்த்தை பொய்க்கவே பொய்க்காது என்றே கோபம் கொண்டான்.
என்ன யோசிக்கிறார்? அதானே. அப்படி
கோபத்தோடு வேகமும் வந்து எப்படி வருகிறான் பாருங்கள்.
எப்படி வருகிறார்?
உறைவாழை மன்னன் உறையுருவி
உரை உருவி
உறையுருவி
ஏ உரை உருவி
அவன் ஓங்கி எல்லோ அங்கே
அவன் வாரானையா
உரை உருவி
உரை
ஓங்கி எல்லாம்
காற்றை விட
கடுநடையா அவன் வாரா
அவன் அங்கேயுமே அரண்மனையில்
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 அரண்மனையில் தானே வர
அரண்மனையில்
அந்த கம்சனவள்
அசத்து
சபாஸ்.
பையன்
பற்களை நகர வந்து கடித்தான்.
சரி.
இன்னொரு இருக்கு.
மீசைகள் துடித்தன.
ஆமா.
கண்கள் கொவ்வை கனி போல் சிவந்தது.
சரி.
சிவத்தனை
உரை வாளை உருவினான்.
அப்படி
வேகமாக ஓடுகிறார். தங்கச்சி அரண்மனையில வந்தான்.
தேவ இடத்திலிருந்து போடுறா சத்தோட தேவகி அடியே தேவகி பாடி வழிய.
யாரு?
யாரா?
அண்ணன் வேகமாக வந்திருக்கிறாங்களே.
தேவகி வாடி வழிய.
அண்ணே அண்ணே ஆவேசமா நிக்கிறீங்க, அமருங்கள்.
குழந்தைகளை எங்கே? மருமக்களை எங்கே? உன்னுடைய குழந்தைகளை எங்கே?
காப்பி கொண்டு வரட்டானே.
தேவையில்லாத பேச்சு எனக்கு பிடிக்க, தேவையில்லாத பேச்சு எனக்கு பிடிக்க.
பால் சாப்பிடுறீங்களானே? பயமா இருக்கணே அண்ணே.
பிள்ளைங்க என்ன? குழந்தைகளை எங்கே?
குழந்தைகள் உங்கள் மருமக்கள் தானே விளையாட சென்றிருக்கிறார்கள்.
அவர்களைத்தான், அவர்களை இப்போதை இங்கே அழைத்து வா.
கூப்பிடுறேனே, உட்காருங்கண்ணே.
உட்கார்வதெல்லாம் இருக்கட்டும், குழந்தைகளை அழைத்துக் கொண்டு வா.
ஏ கிட்டி, எழுதி வந்தா சுப்பு சோமு
அம்மா. அம்மா.
பால்பாண்டி ஓடி வா மோனே. வாங்க மக்களே,
அம்மா எதுக்குமா கூப்பிட்டீங்க?
வாடா. மாமா வந்திருக்காங்க.
மாமா எங்க? மாமா எங்கம்மா வந்திருக்காங்க?
உங்க மாமா வந்திருக்காங்க மக்களே.
குழந்தைகளை குழந்தைகளை வாருங்கள் இங்கே
ஆமா மாமா போறா.
ஆ
அப்படி என்று சொல்லி
அடி அடி தெய்வகி போச்சா.
சரி.
உனக்கு நான் வேண்டுமா, பிள்ளைகள் வேண்டுமா?
அண்ணா அண்ணா இப்படி சொன்னீங்கன்னா எப்படி என்ன சொல்ல முடியும்?
என்ன? ஆமா.
எனக்கு வலது கண் வேண்டுமா இடது கண் வேண்டுமா என்று சொன்னால் எனக்கு பிள்ளைகளும் வேண்டும், நீங்களும் வேண்டும்.
சொன்னால்
என் அருமை உடம்புறப்பு, என் உடம்புறப்பு, என் உடம்புறப்பு நீங்களும் வேணும்.
ஆமா.
ஐயா
இரண்டில் ஒரு பதில் நான் சொல்ல வேண்டும் என்று
சரி,
சரி.
என்ன செய்கிறான் பாருங்கள்.
என்ன செய்கிறார்?
அரியரி என்று சொல்லி
சொல்லி
ஆறு குழந்தையையோ அறிந்து கொண்டார். பார்த்தாளே தெய்வகியாள் கரதரித்து ஏது சொல்வார்? அரும்பாவி கம்சனையோ, அரும்பாவி கம்சனையோ அண்ணனன்றே இருந்தோமே.
கொடும்பாவி கம்சனையோ நமது அண்ணன் என்று இருந்தோமே.
ஒரு பிள்ளை பெறுவதற்கு
பெறுவதற்கு
ஒரு கோடி
ஆமா,
ஒரு கோடி தவம் இருப்பார்.
ஏன் ஒரு பிள்ளை பெறுவதற்கு ஒரு கோடி தவம் இருப்பார்.
ஆறு பிள்ளை பெற்றெடுத்தே பார்த்தாள் தெய்வகியானவள்.
ஆமா,
என் அருமை அண்ணா கம்சராஜா, ஒரு குழந்தை வேண்டுமென்று காசி முதல் கன்னியாகுமரி வரை முங்கி தீர்த்தமாடினாலும் அவர்களுக்கு ஒரு குழந்தை இல்லை அண்ணா.
என்ன என்ன? ஆமா, சரி சரி. ஆமா,
ஆறு பிள்ளை
பெற்றெடுத்தே
அரும் பாவி அறிந்து கொண்டார்.
ஆறு பிள்ளை பெற்றெடுத்து
பெற்றெடுத்து
அரும்பாவி அறிந்து கொண்டார்.
ஐயோ கொல்லெனவே அவன் காலை தம்மை தான் பிடித்தார்.
அசந்தது.
இந்த தங்கை தெய்வகியை முழங்காலால் உதைத்து விட்டாள்.
ஆமாவா? ஆமா, அப்படி
பார்த்தாள் இந்த தெய்வகியானவள், என் குழந்தைகளை கொன்று விட்டாயே சண்டாளா, என்னையும் கொன்றுவிடு என்றவன் பாதத்தை கட்டிப்பிடித்தாள்.
என்ன செய்கிறாள்? அண்ணா,
சடாரென்று உதைத்து தள்ளினான்.
அப்படி
யாரது தூதுவர்களே, இவர்களை தனித்தனி சிறையில் வையுங்கள்.
என்ன அப்படின்னு சொல்லி வசுதேவருக்கு ஒரு சிறை, தங்கி தேவகிக்கு ஒரு சிறை, தனித்தனி சிறையிலே கொண்டு.
ஆமா.
வசுதேவருக்கு கால் விலங்கு கை விலங்குகளை மாட்டி தனிச்சிறை.
ஆமா.
சரி, அதானே
அப்படி இருக்க கம்சனுடைய கொடுமை தாங்க முடியாமல்
சரி.
சரி
தேவாதிதேவர்களெல்லாம் பால்கடல் வண்ணனாகிய பரந்தாமனை நினைத்து உரையுமடுகின்றார்கள்.
அப்படி எப்படி எப்படி அம்மா
கண்ணனே கரிய மாலை
அப்படி
கடவுள் நாராயணரே எண்ணமுடல் எங்கள் குறை எண்ணமுடல் எங்கள் தீர்த்தருள வேணுமையா. தேவாதிதேவர்களெல்லாம் பால்கடல் வண்ணம் பரந்தாமனை நினைத்து முறையப்படுகின்றார்கள்.
சரி சரி, அதானே
கம்சனுடைய கொடுமை தாங்க முடியவில்லையே இறைவா அப்படி என்று.
சரி சரி, அதானே என்ன செய்கிறார்?
அப்படி இருக்கேன் பார்த்தார் எம்பெருமாள். பூமாதேவியானவள் பூமி வாரம் தீர்க்க வேண்டும் அண்ணா என்று சொல்ல தேவாதேவர்களை இழைத்தார்.
சொல்லு
அப்பா தேவுக்களே, நானும் தெய்வகிக்கு எட்டாவது குழந்தையாக பிறப்பேன், இந்த பூமி வாரத்தை தீர்ப்பேன் என்று சொல்ல நீங்கள் எல்லாம் கிஷ்கிந்தாபுரியில் வானரங்காக பிறந்து வாழுங்கள் என்று சொல்லிவிட்டு இந்த பூமி வாரம் தீர்க்க வேண்டும் என்று பூமாதேவி இழைத்தார்.
சுவாமி, பிறப்பு சொல்லி ஆயர்பாடி. சரி, அதானே சரி அண்ணா,
அம்மா பூமாதேவி, நான் தெய்வகிக்கு எட்டாவது குழந்தையாக பிறப்பேன், நீ ஆயர்பாடியில் யசோதாவுக்கு மகவாக பிறக்க வேண்டும்.
சரி. பகவதியை பார்த்து சொல்லுகின்றார், கண்ணி பகவதி, நீ சென்று ஆயர்பாடியில் யசோதைக்கு மகளாக பிறந்து நீ அங்கு பிறந்து இங்கு வர வேண்டும்
ஆமா, நான் எங்கு பிறந்து அங்கு வருவேன் என்று சொல்லிவிட்டு
ஆமா.
சொல்லிவிட்டு
ஏழாவது கர்ப்பத்தை அளித்து இந்த ரோகிணி வயிற்றில் பலராமனாக அருள் செய்துவிட்டு எட்டாவதாக என் பெருமாள் தெய்வகி வயிற்றிலே வந்து அவதரித்தார்.
அதானே சரி, எப்படி அம்மா
சந்திர கதிர் நடுமா
திருவயிற்றில்
அன்று கொண்ட பாலரை போல் ஆகமெல்லாம்
தெளிவாகி
காவல் மனையே
தன்னை விட்டு
தன்னை விட்டு
கம்சனோட
தெருவில் வந்தான்.
காவல் தந்தை விட்டு
தன்னை விட்டு
வம்சமோடு திரும்பும் வந்தார்.
அவளுடனே பொழுது அவள் முகம் பார்த்து சொல்வார். கன்னி சிறு பருவமதில் தெய்வகியானவள் சிறையிலே அழுந்தும் போது தன்னுடைய மனவேதனையினால்
ஆமாமா. சரி சரி.
சரி சரி.
என்ன புலம்புகிறார் பாருங்கள்.
எப்படி எப்படி அம்மா?
ஐயோ பகவானே, கன்னி சிறு பருவம் கை பார்த்த
ஆண்டவா, சிறு
அன்னையரே நீயும் ஒரே
ஐயாவரே
ஆண்மதலை தனை பெறுவாய்.
தலை தருவாய்
தந்திரவே தந்திரவே ஆயிருப்பா, தந்திரவே
போலாழ்வா.
சந்திரவன் ஐயருவா, சந்திரவன் ஐயருவா, தரணியில் அரசர்வா.
தேவியார்கள் நினைக்கிறாள், ஐயோ இறைவா, கன்னி சிறு வயதாக என் தாயார் வீட்டில் இருக்கும் போது
அதானே ஒரு ஜோதிஷி வந்தாரே, என்னுடைய கையை
அம்மா தெய்வகி, உனக்கு 8 குழந்தைகள் பிறக்கும்.
என்னுடைய கையை பிடித்து பார்த்து சொன்னான்.
ஆமா, ஜோசியர் கையை பிடிச்சுதானே சொல்லுவாங்க.
ஆமா, பலாபலனை சொன்னான்.
அம்மா தெய்வகி, உனக்கு 8 குழந்தைகள் பிறக்கும்.
என்ன?
அதானே
இந்திரனை போல் இருப்பான், இந்த ராஜ்யமெல்லாம் ஆழ்வான்.
சந்திரனை போலிருப்பான், தரணியெல்லாம் அரசர்வான்.
சந்திரனை போல் இருப்பான், தாடரசன் போல் ஆழ்வான்.
புத்தியுள்ள சொன்னவனுக்கு பொய்யாக போச்சுதையோ.
நமக்கு இப்பவும் எப்படியோ இருக்கிறோமே என்று புத்தியுள்ளோர் சொன்னதை.
அதானே சரி.